வள்ளலாருடைய வடலூர் சத்தியஞான பெருவெளியில் சத்தியஞான சபை உள்ள இடத்தில் தமிழ்நாடு அரசு வள்ளலார் 200 நிகழ்வை ஒட்டி பன்னாட்டு ஆய்வு மன்றம் தொடங்க இருப்பதாக அறிவித்துள்ளது. வள்ளலாருடைய திடல் என்பது ரெண்டு வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவருடைய மெய்யியல் கோட்பாட்டின்படி
நீங்க இன்னைக்கு ஸ்பேஸ்ன்னு சொல்றோம், ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய ஸ்பேஸ்ன்னு சொல்றோம்ல, அது மாதிரி வள்ளல் பெருமானார் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட வெளிகளை சொல்றார். பரவெளி, பராபர வெளி, சுத்த வெளி, சுத்த வெளி, அருள்வெளி, இயற்கை உண்மை வெளி இப்படின்னு ஏகப்பட்ட வெளிகளை சொல்றார். இப்ப அதெல்லாம் ஒருங்கிணைச்சது தான் அந்த பெருவெளி. அது இடம் கிடையாது, அது ஒரு தத்துவ விளக்கம்.
வெளி என்பது ஒரு ஆன்மீகம் சார்ந்தது, அதற்கு இடையூறு வரக்கூடாது. இரண்டாவது, வள்ளலாருடைய தைப்பூச விழாக்கள்.
ஐயா, தமிழக அரசு அந்த திறந்த வெளியில் கட்டடம் கட்டிட்டா ஐயாவுடைய அவர் சொன்ன வார்த்தைக்கு இடையூறாக இருக்கும். இந்த பூசத்துக்கு பல கோடி மக்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் வருங்காலத்தில் அந்த இடத்துல மக்கள் கூடினார்னா இந்த கட்டடம் கட்டா மக்கள் எங்கே போய் நிற்பாங்கய்யா?
பல லட்சம் பேர் கூடுவதற்கு, நின்று வழிபடுவதற்கு, பங்கேற்பதற்கு அவ்வளவு பெரிய பெருவெளி இடம் தேவை. அதில் கட்டடங்களை கொண்டு போய் நிரப்பிவிட்டால் அந்த மக்கள் வழிபாட்டுக்கு இடமில்லாமல் தவிப்பார்கள்.
அதனால் நீங்கள் செய்யறது சந்தோஷம். அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல நீங்கள் சர்வதேச மையம் கொண்டு வாங்க. நீங்கள் செய்யறது எங்கள் ஐயாவுக்கு செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் எதிர்க்க நெய்வேலி இடம்லாம் இருக்குது, அந்த இடத்துல சர்வதேச மையத்தை கட்டி.
தமிழ்நாடு அரசு பன்னாட்டு ஆய்வகம் வள்ளலார் பேரால் தொடங்குவது, வள்ளலாரை ஆய்வு செய்வதற்காக தொடங்குவது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அதை வள்ளலார் பெருவெளியை ஆக்கிரமித்து நடத்தாமல் வேறு இடத்தில், பக்கத்திலேயே வேறு வேறு இடங்களில் இடம் பார்த்து அந்த ஆய்வு மையத்தை கட்ட வேண்டும் என்று கோருகிறோம். ஆனால் பிடிவாதமாக தமிழ்நாடு அரசு அதில் இருக்கிறது.
முதல்ல இப்போ எங்களுடைய மொத்த நிகழ்வும் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அந்த அறிக்கை வந்தது உடனேயே நாம பொது அறிக்கை ஒரு காணொலி வாயிலாக பொது கருத்துக்களை நம்ம சொன்னோம். அதுக்கு எந்த நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்றப்ப கடிதங்கள் அனுப்பணும். கடிதங்கள் அனுப்புனதுக்கு பிறகு அதுலேயும் எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு இணை ஆணையரை சந்திச்சோம். கடலூர் இணை இந்து சமய அறநிலைத்துறையுடைய இணை ஆணையரை நம்ம சந்திச்சோம். அங்கே வந்து இந்த எதுவுமே எங்களுக்கு ஆவணமாக கொடுங்கன்னு கேட்டப்ப எதுவுமே கொடுக்கல. சரி, ஒரு அரை போராட்டமாக நம்ம முன்னெடுத்தோம். கடலூரில் 10ஆம் தேதி, ஜனவரி 10ஆம் தேதி நம்ம பண்ணோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா சொன்ன மாதிரி மிகுந்த ஒடுக்குமுறைகள், மிகுந்த ஒரு எங்கெல்லாம் ரொம்ப காயப்படுத்தி தான் அனுப்புனாங்க. காவல்துறை செஞ்ச அட்டுழியெல்லாம் ரொம்ப அதிகம்.
கடந்த வாரம் 10ஆம் தேதி கடலூரிலே மஞ்சக்குப்பம் பகுதியிலே இந்த கோரிக்கையை வைத்து உண்ணா நோன்பிருந்த வள்ளலார் அன்பர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறை வைத்து கலைத்து அவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தார்கள், இழிவுபடுத்தினார்கள்.
ஆனால் அரசாங்க காவல்துறை அந்த அதிகாரிகள் எல்லாம் இங்கே நீங்கள் நடத்தக்கூடாது, அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அவங்க மறுத்துட்டாங்க. பிறகு என்ன பண்ணாங்கன்னா, சன்மார்க்க அன்பர்களை நாங்களெல்லாம் என்ன பண்ணோம்னா, அந்த கடலூரில் இருக்கக்கூடிய அந்த சத்தியஞான சபைக்குள்ளே போய் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். அதன் பிறகு வந்து கெடுபிடி பண்ணாங்க. நீங்கள் உள்ளேயும் நீங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு சொன்னாங்க. நீங்கள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு வந்து உத்தரவு போட்டாங்க. அதோடு இல்லாமல் நாங்கள் முன்னாடி ஒரு துணி பந்தல் போட்டிருந்தோம். அந்த துணி பந்தலை பூரா புறத்தை பிரித்து எடுத்துட்டாங்க. அதன் பிறகு ஒரு பதாகை வச்சிருந்தோம், உண்ணாவிரத்துக்கான ஒரு பதாகை. அந்த பதாகையை பிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்து எங்களை அந்த கெடுபிடி, இந்த நாங்கள் அமைதியான வழியில் அறப்போராட்டத்துக்கு போராடி இருந்த எங்களை இவ்வளோ தூரம் அலக்கழிச்சு எங்களை அச்சுறுத்திட்டு இருந்தாங்க.
எனவே நாங்கள் அறவழியில் அதே கோரிக்கையை வடலூர் வள்ளலார் பெருவெளியில் ஆய்வகம் கட்டாதீர்கள், வெளிப்புறத்தில் கட்டுங்கள், எங்களுடைய இந்த குரலுக்கு செவிசாயுங்கள் என்று கேட்டு வருகின்ற பிப்ரவரி 20ஆம் நாள் கடலூரிலே மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தெய்வத்தமிழ் பேரவை முடிவு செய்திருக்கிறது. அறப்போராட்டமாக, மக்கள் போராட்டமாக நடைபெறும் அந்த வள்ளலார் பெருவெளியை காப்பாற்றும் போராட்டத்திற்கு அனைத்து மக்களும் வாருங்கள் வாருங்கள் என்று தெய்வத்தமிழ் பேரவை அழைக்கிறது.